நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக நம்மள அம்மா எங்க கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய பச்சைமலையில வீற்றிருக்கும் அனுஷ்யா தேவி சமேத அத்திரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த கோவிலை அத்திரீஸ்வரர் சன்னதி முன்னாடி நம்மளை நிக்க வச்சிருக்காங்க. ஸோ அம்மா கிட்ட இந்த சன்னிதானம் பத்தியும் கோவிலை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. ரொம்ப நல்லா இருக்கேன்டா.
ஸோ நம்ம ஷோக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா குரோம்பேட்டில் இப்படியா அப்படின்னு இப்போ நான் வந்து டிரைவருக்கே தெரியல, மேடம் எனக்கே புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா.
எவ்வளோ ஒரு அழகான இதில் சிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு இது.
ஆமாம்மா. ம்
இந்த கோவில் வந்து அத்திரி முனிவரால் பூஜை பண்ணப்பட்ட சிவன் இவர்.
ஓகே
ஸோ அதனால தான் இந்த இவருக்கு பேர் அத்திரீஸ்வரர்னு பேர்.
ஓகே.
ஸோ இந்த கோவில் வந்து கலியுகத்தில் தான் ஏற்படுத்தியிருக்கு. அத்திரி முனிவர் பார்த்தேன்னா அவர் திரேதாயுகத்துலேருந்து இருந்திருக்கார். நம்ம அவரை பற்றி பார்க்குறதே அதை அப்புறம் இது பண்ணலாம். இந்த கோவில் எப்படி வந்ததுன்ற கதையை மட்டும் நான் சொல்கிறேன். அத்திரி முனிவர் ஆக்சுவலி வடநாட்டில் இருந்தவர். அவர் அகஸ்தியரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அங்கேருந்து புறப்பட்டு வரார். வந்து அகஸ்தியரை மீட் பண்ணுறார். அவ ரெண்டு பேரும் நல்லா சம்பாஷித்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பார்த்து எல்லாம் விசாரித்து எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா அவர் க கிளம்பரிச்சு இவருடைய அவரோட கூட வந்த சிஷ்யாளுக்கெல்லாம் அக்கி நோய் வந்துடுறது. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ரொம்ப திகைச்சு போயிருக்கிறதே. அகஸ்தியருக்கு வந்து நல்லா அவர் தானே சித்த மருத்துவத்திலாமே கண்டுபிடிச்சவர்.
ஆமாம்.
ஸோ அவர் ஞானதிருஷ்டியால் வந்து அதை இது பண்ணி சொல்கிற தென்கடை கோடின்னு ஒரு இது இருக்குது. அதாவது அந்த இடத்துல பச்சை மலைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே இதுக்கான மூலிகை கிடைக்கும், நீ போய் அதை இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ தன்னோட சிஷ்யாலோட சேர்ந்து இங்கே இது பண்ணிட்டு வர்றார். தேடிண்டே வரைச்சி இந்த இடம் வந்ததும் இங்கே இந்த மலையில் இந்த மூலிகைகள்லாம் கிடைக்கிறது. அந்த மூலிகைகளாக வச்சு அவரோட சிஷ்யாளுக்கெல்லாம் அந்த அக்கி நோயை குணப்படுத்துறார். குணப்படுத்தினதுக்கப்புறம் இந்த இடத்த பார்த்தா அவர் அவ்வளோ ஒரு வசீகரிக்கப்பட்டு இந்த இடத்துலையே நம்ம சிவனை நினச்சி தியானம் பண்ணணும் அப்படின்றதுல அவருடைய கடைசி நாட்களும் நெருங்கிறதுன்றது அவர் உணர்ந்து இங்கேயே அவரை பற்றி தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்.
தபஸ் பண்ணிட்டு இருக்கிறதே வந்து சிவன் வந்து அவருக்கு பானலிங்கமாக அவருக்கு காட்சி கொடுக்குறார். பானலிங்கமாக காட்சி கொடுத்து அவருக்கு சொல்கிறார், இந்த மாதிரி கலியுகத்தில் நான் இந்த மலையிலேயே அத்திரீஸ்வரர் அப்படின்ற பேரில் நான் இங்கே கோவில் கொண்டிருப்பேன். இங்கே வரவா எல்லாருக்கும் எல்லா விதமான நோய்கள் மனக்குறைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியவனாக நான் இருப்பேன். உன்னால் பூஜிக்கப்பட்ட இடம் அப்படின்றதுனால எனக்கு அத்தி அத்திரி அத்திரி முனிவர் ஈஸ்வரன், அத்திரீஸ்வரர் அப்படின்ற பேரில் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அப்படி உருவான கோவில் இது. வந்து நிறைய பச்சை பசேல்னு ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்க்கறதுக்கே நமக்கு வந்து அப்படி ஒரு இது.
ம் ம்
கோவிலுமே ரொம்ப அழகாக ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட ரொம்ப அழகாக இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி கோவிலுக்கும் கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த சிவனையும் வழிபட்டு இது பண்ணணும். ஆனால் நம்ம இதை வந்து இன்னைக்கு ஆருத்ரா அன்னைக்கு இதை போட்டிருக்கேளே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். சிவனுடைய பல இது அவதாரத்தில் அவர் வந்து ஆருத்ராவில் வந்து நடராஜாவாக இருக்கார்.
ஆமாம்.
இதே சிவன் தான் அங்கே வந்து தாண்டவம் ஆடுற சிவனாக இருந்துட்டுருக்கார். ஆனந்த தாண்டவம் ஆடுறத நம்ம பார்க்குறோம் ஆருத்ரா அதில். ஸோ அந்த ஆருத்ரா பற்றின பிரசாதம் தான் நம்ம பண்ண போகிறோம். அங்கே வந்து நான் உங்களுக்கு பிரசாதம் பண்ணுறதே நடராஜாவை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து அத்திரீஸ்வரர் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்கோசரமும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூன்னு எல்லாருக்கோசரமும் பிரார்த்தனை பண்ணிப்போமா.
ஓகே வியூவர்ஸ், அம்மா வந்து இந்த அத்திரீஸ்வரர் பற்றி கதை வந்து சொன்னாங்க. அண்ட் ஆருத்ரா தரிசனம் இன்னைக்கு. ஸோ இந்த ஆருத்ரா தரிசனமோட ஆருத்ரா தரிசனத்துக்கான பிரசாதத்தோட நடராஜர் பற்றின கதை என்ன சொல்ல போறாங்கன்னு கிச்சனில் பார்க்கலாம். ஸோ அம்மா இன்னைக்கு வந்து ஒரு அழகான ஒரு சிவன் கோவில் கூட்டிகிட்டு போய் ரொம்ப அழகாக அவரை பற்றின விஷயங்கள் சொன்னீங்க. பட் நம்ம வந்து ஆருத்ரா தரிசனம்காக பிரசாதம் செய்யும் போது நடராஜர் பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நடராஜர் பற்றின கதை சொல்ற முன்னாடி என்ன பிரசாதம் செய்ய போறீங்கம்மா?
நடராஜர் ஆருத்ராக்கான அந்த களி தான் இன்னைக்கு பிரசாதமாக பண்ண போகிறோம்.
சூப்பர்மா.
அது பண்ணுறச்சேயே நடராஜா வந்து ஆருத்ரா பற்றின கதையை நான் சொல்லிடுறேன், இது எப்படி உருவாச்சுன்றது.
ம்
ஃபஸ்ட்டு இதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம்ப்பா.
ம்
அடுப்பை பற்ற வச்சுட்டேன்.
ம்
பச்சரிசி நல்லா ஒரு ஈர துணியதால் தொடச்சிட்டு எடுத்துட்டுருக்கோம்.
ம்
இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு. ஏன்னா வெறும் அரிசி பண்ணக்கூடாது, அதனால் ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பையும் சேர்த்து போட்டு நல்லா வறுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா அப்படியே சேர்த்து பண்ணிடலாம், பவுட்ரு பண்ணிட்டு.
சரி. ஓகே. ம்
இதை வந்து எந்த லெவலில் வறுத்துக்கணுன்றது நான் காமிக்கிறேன்.
ஸோ இந்த லெவலில் இது ப்ரௌன் ஆகணும்ப்பா.
ஓகேம்மா.
அப்போ தான் களி நன்னா இதுவாக வரும். இல்லைன்னா களி களி மாதிரியே குழ குழன்னு ஆகும். இல்லை இந்த லெவலில் வறு நம்மளும் வறுத்தோம் அப்படின்னு வெறுமை அரிசி வெள்ளையாக வறுக்கக்கூடாது.
ம் ம்
இந்த அளவுக்கு ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு வறுத்துடணும்.
சரி.
இதை அடுப்பை அணைச்சிடுறேன்.
ம்
இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆருத்ரா பற்றின கதையை சொல்லிடுறேன். அதாவது ஒரு சமயம் வந்துட்டு மகாவிஷ்ணு வந்து வைகுண்டத்தில் ஸ்ரீதேவியோட மடியில் காலை வச்சுன்னு படுத்துட்டே இருக்கிறதே அவர் வந்து ஆஹா பேஷ் பேஷ் பிரமாதம் அப்படிங்கிறார். அப்போது ஆதிசேஷனுக்கும் இவர் எதை பார்த்துட்டு இப்படி சொல்கிறார் அப்படின்னு தோன்றது, மகாலட்சுமிக்கும் தோன்றுறது. இவர் கண்ணை மூடி சரி கண்ணை திறந்த அப்புறமா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்த அப்புறமா எதை பார்த்து ஆஹா பேஷ் பேஷ் பிரமாதம் அப்படின்னு சொன்னேன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறதே, ஆ வந்து சிவனுடைய ஆனந்த தாண்டவத்தை நான் பார்த்தேன், அதை பார்த்து தான் நான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படிம்பார். அப்போ இவருக்கு ஆதிசேஷனுக்கு நானும் பார்க்கணுமே அதை அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்பார். அவ்வளவுதானே, நீ கீழே போயிட்டு சிதம்பரத்தில் இந்த மாதிரி தபஸ் பண்ணு, உனக்கு ஒரு சில நாட்கள் கழித்து அவரே உனக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்லுவார். இவர் வந்து கீழே பதஞ்சலி முனிவரா, அதாவது மேல் பாகம் வந்து மனித உருவமும் கீழே இடுப்புக்கு கீழே அவருக்கு பாம்பு உருவமும் இருக்கும் பதஞ்சலி முனிவருக்கு. பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்து அங்கே போயிட்டு தபஸ் பண்ணுவார். அதே மாதிரி வியாக்கிரபாதரும் தபஸ் பண்ணுவார். இவா ரெண்டு பேரோட இதுலேயும் தபஸ்லேயும் ரொம்ப சந்தோஷமாகி அவருக்கு அவ ரெண்டு பேர்ட்டையும் சிவன் வந்து கேட்பார், என்ன வேணும் உங்களுக்குன்னு. உங்களுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை நாங்கள் பார்க்கணும், அதுதான் எங்களுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவளுக்கோசரம் அன்னைக்கு நிகழ்த்தின இதுதான் இந்த ஆருத்ரா நடனம்.
ஓகே.
இது வந்து மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வர நாளாக இருக்கும். அதனால தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னே சொல்லுவாள். இந்த நடனத்தை பார்க்கறதுன்றது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் இதுக்குன்னே பல ஆயிரம் வருஷம் தபஸ் இருந்து அதை பார்த்துருக்கா. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது, இந்த நாளில் வந்து திருவாதிரை அன்னைக்கு வந்து பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சிவன் வந்து சம்மதம் கொடுத்த நாள். அதனால தான் இதை வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் நோன்பு நூற்று இந்த திருவாதிரை விரதத்தை இருந்தானா அவளுக்கு நல்ல கணவன் அமைவா, சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். ஸோ இதுதான் இந்த திருவாதிரைக்கான இது. இது ஆறிடுத்து இதை பவுடர் பண்ணிக்கலாம்ப்பா.
ஓகேம்மா.
இந்த இதில் வெல்லத்தை போட்டுடலாம்ப்பா. லைட்டர் கொடுங்க. அரிசி எவ்வளோ எடுத்துனோமோ அதில் முக்கால் பாகம் வெல்லம் எடுத்துக்கோங்க.
ஓகே.
எந்த கப்பில் அரிசி எடுத்துட்டோமோ அந்த கப்லேயே மூணு கப் தண்ணி.
ம்.
சரி, ஃபைனாக பவுட்ரு பண்ணிடலாம்.
ஓகேம்மா.
பார்க்கறதுக்குமே இது எப்படி ப்ரௌனாக இருக்குன்னு தெரியுது உங்களுக்கு.
ம் ம் ஸோ அந்த அளவுக்கு வறுத்துருக்கோம்.
வறுக்கணும்.
ம். ஸோ அம்மா ஆமாம் வருது.
வாசனையுமே உங்களுக்கு வருது இல்லையா?
ஸோ அம்மா இன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு களி ரெடி பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்த்துட்ருக்கோம். அண்ட் ஆருத்ரா தரிசனம் எப்படி வந்ததுன்ற கதையும் சொன்னாங்க.
ஸோ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுத்துப்பா, வடிகட்டிக்கலாம்.
ம் ம் ஸோ சும்மா கரைஞ்சா போதும் இல்லைம்மா?
கரைஞ்சா போதும், பாகெல்லாம் ஆகணும்னு அவசியமே இல்லை.
ம்
இதில் ஏலக்காய் பொடி போடலாம்ப்பா. ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் போடும்.
ம்
தேங்காய் திருகல் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுருங்க.
ஓகே.
நம்ம எடுத்துட்ட அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி எடுத்துக்கிறேன்னா நீங்கள் இன்னும் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கணும். இந்த குக்கரில் அடியில் தண்ணி விட்டு வச்சுட்டோம்.
ம் ம்
இது கொதிச்சுன்னு இருக்கு. இது பவுடரை இப்போ போட்டு கலந்துட்டு அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த ரைஸ் பவுடரை போடுங்க.
ஓகேம்மா. சார் நீங்கள் சொன்ன மாதிரி வாசனை தான். சும்மாவே வெல்லம் கலந்து நல்லா பிடிச்சி சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இது ஆக்சுவலி பார்த்தேன்னா அந்த நாளில் எல்லோரும் வெங்கல பானையிலேயே பண்ணுவாள்.
ம் ம் நான் இப்போ அதான் கேட்க வந்தேன், குக்கரில் வைக்கிறீங்களே.
இப்போ அந்த இந்த நாளில் நமக்கெல்லாம் அவ்வளோ ஸ்கில்லெல்லாம் இல்லை. அப்புறம் வெந்து வேகாத சாப்பிட்றதுன்றது சரி வராது. அதனால் பெட்டர் அழகாக குக்கரில் வச்சுட்டேன்னா நல்லா வந்துடும்.
ஸோ அது ரொம்ப நேரமாக ஆகும் என்னம்மா?
ஆமாம், அது வெங்கல பானையில் வச்சேன்னா ரொம்ப நாழி ஆகும்.
அதனால் எங்கள் அம்மா வாத்துல எல்லாமும் சரி மாமியார் எல்லாமும் சரி வெங்கல பானையில் தான் பண்ணுவாள். அது ஆகிறதுக்கே. அதனால் இது வந்து காலங்காத்தால வேற பண்ணணும்.
ம். ஓகே.
சூரிய உதயத்துக்கு முன்னாடி திருவாதிரை இது இது பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடணும். இது ரொம்ப லேட்டாக சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா பண்ண மாட்டா.
ஓகே.
நடராஜா கோயில்லையுமே பார்த்தேன்னா சூரிய உதயம் ஆற சமயத்துக்கு அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சு நடராஜர் மண்டபத்துக்கு வந்து மை கொடுப்பார்.
ம்.
அந்த ஒரு கருப்பு கலரில் முத நாளைக்கு யாகம் பண்ணினதை வந்து ஒரு நெய்யோட கூட்டி ஒரு மை மாதிரி பண்ணியிருப்பா, அதை கொடுப்பா. அதை வாங்கி இட்டுக்கிறது திருஷ்டி தோஷங்கள்லாம் போகக்கூடியது, எல்லா அபிலாஷைகளையும் நிற நிறைவேற்றி கொடுப்பார். சிதம்பரத்தில் மட்டும்தான் இதுவா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை,
ம். ம்.
எந்த சிவன் கோவிலெல்லாம் நடராஜா இருக்காரோ எல்லா கோயில்லையும் இது நடக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இதை வந்து பாத்திரத்தில் கெட்டியாக கலரிட்டோம்.
ம்.
பட் நமக்கு ஒரு டவுட் இருக்கும்ல,
ஓகே. சார் நல்லா வறுத்ததால் இதுலேயே நல்லா குக் ஆகிருக்கும்.
குக் ஆகிடும்.
ஆமாம்.
இருந்தாலும் அதை ஒரு தடவை வேக வச்சிட்டோன்னா நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம்.
சரி.
ஸோ இது வேகிறதுக்குள்ளே நம்ம நெய் போட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுடலாம்ப்பா.
சரி. ஸோ இது இப்போ வீட்டில் கும்பிடணும் அப்படின்னா என்னம்மா, எப்படிம்மா அது பண்ணணும்?
ஆக்சுவலி சொல்லணும்னா திருவாதிரை களியும் ஏழு காய் கூட்டும் தான் இதோட இது.
ஓ, ஏழு காய் போட்டு கூட்டு பண்ணணும்.
நம்ம ஏழு காய் போட்டு கூட்டு பண்ணணும். ஆறு சில பேர் வந்து இந்த தாளக குழம்பு பண்ணுவா. அது அவாவா சௌகரியம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கும் நம்ம இதை தான் பண்ணுவோம், திருவாதிரைக்கும் அதுதான் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு தடவை பொங்கலுக்கு இது, திருவாதிரைக்கு அதுன்ற மாதிரி எப்படி வேணுமோ மாற்றி பண்ணிக்கோங்க.
சரி.
பட் இந்த களியும் கூட்டும் தான் மெயினாக பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பண்ணணும். இந்த திருவாதிரை நோம்பு நோன்பு இருக்கிறவாளாக இருந்தால் ஒரு சின்ன பொண்கள், கல்யாணம் ஆக வேண்டிய பொண்கள் நோன்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் நுனியலை போட்டு அதில் வந்து இந்த களியை வச்சு கூட்டியும் வச்சு துளி வெண்ணையும் வச்சு ஒரு கயறு அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் நுனியில் வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நல்லா வேண்டின்னு இந்த கயிறை எடுத்து அவாளே கட்டினுடலாம்.
ஓகே. ம்.
ஸோ அவளுக்கு அவளே கட்டிண்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிண்டா விரைவில் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சீக்கிரம் நடராஜாவோட அனுகிரகத்தில் கல்யாணமாகும்.
சூப்பர்.
நடராஜா பற்றி சொல்லணும்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். என்னுடைய பர்சனல், எனக்கு ஏதான ஒரு சந்தோஷம்னாலும் சரி ஒரு துக்கம்னாலும் சரி, நடராஜாவோட இது வந்து அந்த இடத்துல உடனே ஆஜராகுது. நான் இது அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். மூணு விசில் வந்துடுச்சு இல்லையா? ஸோ மூணு விசில் வந்துடுத்துப்பா. அடுப்பை அணைச்சிடுறேன். நம்ம நெய் விட்டு இதை வறுத்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு பத்து பன்னெண்டு. சில இதெல்லாம் மட்டும் காலங்காத்தால பண்ணணும்னா காலங்காத்தால தான் பண்ணணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் இதை சுவாமிகிட்ட பண்ணி நைவேத்தியம் பண்ணிடுவோம். எல்லாருக்கும் நடரா, ஏன்னா பூமத்திய ரேகையோட மத்தியம பாயிண்ட் நடராஜாவோட காலு கீழே தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாள். அறியாமையை மிதித்து தள்ளின்னு இருக்கிறவர் அவர். காலங்கிழையை வந்து இருக்கிற அந்த ராட்சசன் வந்து ராட்சசன் எல்லாம் நம்மளுடைய அறியாமையை தான் அவர் மிதித்து வச்சுன்னு இருக்கார்.
ம் ம்
அட் the same time அவர் ஏன் இடது காலை தூக்கி ஆடுறாருன்னா, அவருடைய இடபாகத்தை தான் தேவிக்கு உமாதேவிக்கு இடமா கொடுத்துருக்கிறவர். இதுலையாவது எடுத்துக்கலாம்ப்பா. அதனால அவள் அவ பக்கமாக கால் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடபாகத்தை காலை தூக்கி அவர் ஆடுவார். இந்த அளவுக்கு அவர் சக்தி தேவிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறதுலாம் இதுலேருந்து தான் தெரியணும். அதே மாதிரி ஒரு இதில் வந்து ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டு டான்ஸ் ஆடுறச்சு அவரோட குண்டலம் கீழே விழுந்துடுறது.
ஆமா.
அதை ரொம்ப நாக்காக காலாலேயே எடுத்து அதை மாட்டிப்பார். அந்த இதை வந்து லேடிஸால் பண்ண முடியாது.
ம்.
ஸ்ட்ரைட்டாக அப்படியே காலை தூக்கி காதில் மாட்டிக்கிறதுங்கிறது, ஸ்ட்ரைட்டாக காலை தூக்குறதுங்கிறது லேடிஸால் முடியாத ஒரு இது. அப்போ தான் அம்பாள் கோச்சுண்டு தில்லக்காளியாக போய் மாறுறா. நீங்களே ஏதோ இது பண்ணி என்னை ஜெயிக்கணுன்றதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கோச்சுன்னு போவா. ஆனால் ச இவர் நடராஜாவோட டான்ஸுக்கு பேர் தாண்டவம், அம்பாளுடைய டான்ஸுக்கு பேர் லாஸ்யம். ஸோ நடனத்துக்கே உரியவர், எல்லா இதையும் காத்துன்னு இருக்கிறவர், கலியுக தெய்வம். நன்னா எல்லாருக்கும் இன்றைக்கும் நடராஜா கோவிலில் இருக்கிற மாதிரியான இது அந்த பார்க்க போனேன்னா என்ன சொல்கிறது, மரகதலிங்கம் பூஜையெல்லாம் நீங்கள் அர்த்த அர்த்தஜாம பூஜை போது தான் அந்த மரகதலிங்கம் பூஜையெல்லாம் நடக்கும். அதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு இது. இதெல்லாம் நிச்சயமாக பார்க்கணும். யாருக்கெல்லாம் முடியறதோ கிடைக்கிறதோ எல்லாரும் போய் நடராஜாவை தரிசனம் பண்ணுவோம். சிதம்பரம் தான் போகணுன்னு இல்லை, பக்கத்தில் இருக்கிற கோவிலில் இருக்கிற நடராஜாவை தரிசனம் பண்ணாலும் சந்தோஷம். இது ப்ரெஷர் இறங்கினதும் இதை கலந்தோன்னா தயார்.
ஓகேம்மா.
ப்ரெஷர் இறங்கிடுத்துப்பா.
ஓகேம்மா. இன்னும் சின்ன வயசு யோகாமான்னு நினைப்பு.
எனக்கும் வயசாயிடுத்து, அதே தான் வயசாயிடுத்துங்கிறது இதெல்லாம் தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி நான் எல்லாத்தையும் கையால் தூக்குவேன். இந்த நெய் இதில் விட்டுடலாம்ப்பா.
சரிம்மா.
முந்திரி பருப்பையும் விடலாம். இது ஆறினா அப்படியே பொல பொல பொலன்னு ஆகிடும்ப்பா.
ம் ம்
நடராஜா பிரசாதம் தயார்ப்பா. இதுக்கு சர்க்கரை பொங்கலுக்கு போட வேண்டிய அளவுக்கு வெல்லம் போட வேண்டாம். ஏன்னா இது மைல்டு ஸ்வீட்டாக தான் இருக்கணும்.
சரிம்மா.
இந்த களியோட அந்த கூட்டை தொட்டுன்னு சாப்பிட்றதே சரியாக இருக்கும். நடராஜா பிரசாதம் களிப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ இந்த ஆருத்ரா தரிசனம் ஒவ்வொரு கதையுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அம்மா அவங்கள மறந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அற்புதமான பிரசாதமும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எக்ஸலண்ட்டாக இருக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you.
ஸோ நிச்சயமாக இதெல்லாம் வந்து நிறையா பேருக்கு இப்போ காலகட்டங்களில் தெரியாதுமா, உண்மையை ஒத்துக்கிறோம். ஸோ நீங்கள் சொல்லும் போது தான் இந்த பூஜையெல்லாம் நம்மளும் செய்யலாமேன்ற ஆசை வந்து ஒவ்வொரு தடவையும் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த ஐதீகமான பிரசாதங்கள் அது எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், சிலர் அது கூட பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவே எப்படி செய்யலான்ற சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
அண்ட் ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டானது. Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த ஆருத்ரா தரிசனம் எபிசோட் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும்.